இப்போ தான் கீழே இறங்கின மாதிரி இருந்தது. இப்போ திடீர்னு மறுபடியும் மேலே ஸ்லாட்டாக மறுபடியும் கீழே எந்த அளவுக்கு நல்லா கீழே அழகாக இறங்கினோமோ அதுலேருந்து இப்போ மேலே போக ஆரம்பிச்சிருச்சு.
நிறைய அட்டை இருக்கு.
அட்டை இருக்குது, பாறைக்கு நடுவில் இப்போ போயிட்டுருக்கோம்.
யாருக்கும்
எல்லாமே ஸ்ட்ரென்த்தாக. நாங்கள் மைக்கை பிடிச்சிட்டு பேசுங்க, ரிசீவரில் கேட்காது.
அப்புறம் யூடியூப் சேனல் போன
மிட் பாயிண்ட்லேருந்து மேலே ஸ்டார்ட் பண்ணி ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாக அடர்ந்த வனப்பகுதியில் செஞ்சுட்டு போயிட்டுருக்கோம். இப்போ அடர்ந்த வனப்பகுதியில் போயிட்டுருக்கோம். வெதர் கண்டிஷன் இப்போதைக்கு ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா மழை வர மாதிரியே இருக்குது. அடர்ந்த வனப்பகுதியில் போயிட்டு இருக்கிறதுனால சுத்தமாக வெயில் தெரியல, ரொம்ப கூலிங் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ வந்த ஸ்வெட்டிங் வந்து ஸ்வெட்டிங்ஸுங்கிறது சுத்தமாக இல்லை, வேர்வை நின்றுச்சு, குளிர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மேலே போக போக கிளைமேட் இன்னும் சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த பகுதியில் நீங்கள் உங்களுக்கே பார்க்குறப்பே தெரியும் எந்த அளவுக்கு இருண்டு இருக்குது அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கீழே பெருமாள் மலை அடிவாரத்தை வந்து ரீச் ஆகிடுவோம். மிட் பாயிண்ட்லேருந்து புறப்பட்டாச்சு. புறப்பட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துல டயர்டாகி மறுபடியும் உட்காந்துட்டாங்க நம்ம பசங்க எல்லாருமே. ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட கொஞ்ச நேரத்தில் நெருங்குறோம். சரிவான பகுதியிலேருந்து இப்போ மேடான பகுதியை நோக்கி நடந்து போயிட்டுருக்கோம். அடர்ந்த வனப்பகுதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து வெயிலே உள்ள தெரியல. தரையை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஈரப்பதத்தோட தான் இருக்குது. கிட்டத்தட்ட மேலே வந்துட்டோம் கொஞ்சம் தூரம். இல்லைண்ணா மூணாவது டைமா?
சேனலானா நேம்னா
ஆமாண்ணா. அடர்ந்த வனப்பகுதியில் உயரமான மரங்கள்லாம் இப்போ பார்க்க முடியுது நம்மளால் உங்களுக்கு. இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சரிவான பகுதியிலேருந்து மேடு மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிட்டோம். இந்த மரம் இருக்கிறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையஸ்ட்டு அதிகமாக தான்.
தெரியுமா?
மேலே போயிட்டு சொல்லிடலாண்ணா, கொஞ்சம் இது பண்ணி முடிச்சிடலாம். சரிவான பகுதியிலேருந்து இப்போ மேலே ஏற ஆரம்பிச்சாச்சு. நம்மளோட வந்த நண்பர்கள் எல்லாருமே இன்னும் பின்னாடி தான் வந்துட்டு இருக்காங்க. நம்ம முன்னாடி வந்துட்டோம். வெயிலே வந்து உள்ள தெரியாத ஒரு பகுதியாக இருக்குது. ஆமாம்,
இங்க வந்து சாமி யாரு காட்டுக்குள்ள இருக்கிறதெல்லாம் எழுப்பி விட்டுறீங்க.
நம்ம வந்திருக்கோம்னு தெரியணுமா இல்லையா?
நம்ம மக்கள் இன்னும் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க.
முன்னாடியே தான்.
மணினா ஹாய் சொல்லு.
Come on, come on. So, yeah.
மணினா
Um,
waiting for you.
So
கிட்டத்தட்ட அடிவாரத்தை நெருங்கி வந்தாச்சு. எல்லாருமே சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா மேட்டிலேருந்து இறங்கி கீழே இறங்குறதுனால எல்லாருமே ஜாலியாக இறங்கிட்டு இருக்காங்க.
இல்ல, அவர் இந்த ரணகலத்துல ஒரு கிளு கிளப்பு இருக்கு,
எல்லாருமே ஸ்ட்ரைட்டாக போய் கீழே இறங்க சார்.
அது இருக்கு.
அருவியில் அதுவா?
அதுவே அது கோவில் கடந்த போன கேட்டா ഇവിടെ ഒന്നും അലുവ ഇല്ല.
இப்போ தான் வெயில் தென்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடர்ந்த வனப்பகுதியிலேருந்து கீழே இறங்குறப்ப இப்போ தான் வெயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து
அப்புறம் கேட்டுக்கலாம்.
தொடர்ந்து இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஏய் குழப்பம் இல்ல.
மக்கள் எல்லாமே ஸ்பீடாக இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா புத்துணர்ச்சியோட எல்லாருமே ரொம்ப நேரம் டயர்டுக்கு அப்புறம் இப்போ தான் ஒரு சரிவலான பகுதி வந்திருக்கிறதுனால எல்லாருமே சமவெளியில் வந்திருக்கிறதுனால அவங்கள மீறி அல்டிமேட்டாக ஒரு ஸ்பீடில் இறங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
பர்பி.
ஆ பர்பி அண்ணா,
அது பருப்பி தான், நாங்க அது இல்லைன்னு சொல்லவே இல்லை.
வெற்றிகரமாக அடிப்பகுதியை வந்து நெருங்கிட்டோம்.
எங்க அந்த மேலையா
மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு போகிறதுக்கு தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். tamilnadu கவர்மெண்டோட வனத்துறை அறிவிப்பு போர்டெல்லாம் இருக்குது.
மோஸ்ட்லி செப்பல் போட்டுக்குங்க, முடியாட்டி கழட்டி வரும்.
ஃபுல்லாக எல்லாமே கீழே இறங்கியாச்சு. இது வந்து அடிவாரங்க. இது வந்து ரங்கநாதர் கோவில் அடிவாரத்தில் இருக்கோம் நம்ம. இதை முடிச்சுட்டு இங்கே வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு இங்கே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கு மேலே தான் வந்து சிவனை பார்க்குறதுக்கு போகிறோம். அதுதான் நமக்கு வந்து கிரிட்டிக்கலாக இருக்கும் அப்படிங்கிறது, ரைடு சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு எல்லாமே ரெடி பண்ணிடலாம். எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க, ஆல்மோஸ்ட் இங்கேயே கிடைக்கும், அதையுமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். மக்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. நம்ம காய்ஸ் எல்லாருமே வந்தாச்சு. நெக்ஸ்ட் இங்கே கொஞ்சம் நேரம் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்துட்டு இது பண்ணிக்கலாம். ம் வாங்க.
இங்க இங்க இங்க
இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு, அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நாங்கள் வந்தப்போ இங்கே கேம்ப் போட்டு நைட்டு தங்கியிருந்தோம். இப்போ வந்து நைட்டு தங்குறதுக்கான பர்மிஷன் கொடுக்கல. ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி ஈவினிங்கே கிளம்பிடுவோம். வாங்க ப்ரோ. பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூலிங் வாட்டர் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். நம்மள கேங் எல்லாமே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து முகத்தை எல்லாத்தையும் கழுவிட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பார்த்திங்கன்னா சுட சுட பொங்கல் அண்ட் பருப்பு சாதம் இங்கேயே கொடுத்துருவாங்க. கரெக்டாக மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடிவாரத்தில் தான் சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க.
நீங்க பேசிட்டு வந்தீங்களா?
இங்கே முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிவன் பார்க்க போகணும். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இங்கேயே அன்னதானத்தை முடிச்சாச்சு. பொங்கல் பருப்பு சாப்பாடு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிர் சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருமாள் கோவிலுக்கு பெருமாள் கோவில் வந்து லெஃப்ட் சைடு, அதாவது பக்கவாட்டிலேயே சைடில் கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா இந்த பங்களா மேடு அப்படிங்கிற வியூ பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து ரீச் ஆகிடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா COIMBATORE, அதாவது அந்த தடாக பகுதி எல்லாமே வந்து நமக்கு வியூ பாயிண்டில் ஃபுல்லாக ஃபுல்லாக கவர் ஆகிடும். ஸோ அதனால் மேலே பெருமாள் கோவில் வந்தவங்க எல்லாருமே இந்த பங்களா மேடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் வியூ பாயிண்ட். நம்ம வந்தாச்சு, ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு.
என்ன யார்
இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா COIMBATORE ஓவரால் வியூ பாயிண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். பங்களா மேடு வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் அந்த வியூ பாயிண்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு COIMBATOREக்கு ஃபுல்லாக வந்து இப்போ ரவுண்டப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
பொண்ணு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அந்த ஆசிரியர் இருக்கானா?
ஆசிரியர்
முடிஞ்சு.
COIMBATOREஓட பங்களாமேடு வியூ பாயிண்ட் வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா COIMBATOREலேருந்து ஒரு பகுதியை ஃபுல்லாக நம்மளால் கவர் பண்ண முடியுது. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த மலை மேலே தான் நம்ம ஏற போகிறோம். இந்த மலை மேலே தான் வந்து சிவன் இருக்குது. அதை பார்த்துட்டு வரலான் இருக்கோம். நம்ம டீம்ஸ் எல்லாமே இங்கே உள்ளே இருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வியூ பாயிண்ட்டு. மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னாலே அழகு தான். உள்ள வெயிலே தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இயற்கையான ஜில்லுன்னு ஈரத்தை வாய்ந்த காற்றெல்லாம் அடிக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப கிரிட்டிக்கலான ஏரியா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்று பகுதி. அதாவது ஃபோனில் பார்க்குறத விட இதை லைவில் நேரில் வந்து பார்க்குறப்ப அதோட எக்ஸைட்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லணும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே அப்படின்னா பெருமாள் கோவில் சைடில், அதாவது லெஃப்ட் சைடில் உள்ளே வந்தோம் அப்படின்னா பங்களாமேடு வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதாவது பங்களாமேடு அந்த வியூ பாயிண்ட்லேருந்து கீழே வந்தோம் அப்படின்னா சின்ன குகை ஒன்று இருக்கிறதா நம்ம லோக்கல் கைடு தான் சொன்னார். ஸோ அதை கண்டிப்பாக நான் ரெண்டு மூணு டைம் வந்திருக்கேன். ஆனால் அந்த பங்களாமேடு அந்த குகைக்குள்ளே போனதில்லை. அந்த குகை எப்படி இருக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம். கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது. வந்தாச்சு கீழே, ரொம்ப சறுக்கிற மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நெருங்கியாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் என்ன குகை காட்டு
எனக்கு நல்லா இருக்கு.
உள்ளே போகிறதுக்கு பர்மிஷன் இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் இதோட நிப்பாட்டியாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வியூ பாயிண்ட் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வந்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
Just two minutes thirty seconds வீடியோவா இல்லை?
ஆ ஒரு ஆ அவ்வளோதான் டுவெண்ட்டி.